யாரோ ஒரு முண்டாப்பயல் ஓ மாமா ஓ மாமா வென்று ஓயாம அழைத்துக் கொண்டிருக்கான். யாரு தெரியலையே. அடே குண்டான்னு, டே குண்டா, டே குண்டான்னு, டே தாட்டாட்டி,
இந்த மாமாவை கூட்டி எவ்வளோ நாய் அழிவிச்சு எங்க போட இந்த மாமா? ஒருவேளை கங்கம்மா கோயில் தோணா நாங்க பத்துக்கினானா?
டே குண்டா, டே குண்டான்னு, டே குண்டான்னு, டே குண்டான்னு.
யோ மாமா, யோ மாமா என்ன, யோ மாமா என்ன, யோ மாமா என்ன?
அரே நம்பர், அரே நம்பர், அரே number.
Gangamma கோயில் காலிகளை ஆட்டுக்கறி அஞ்ச உன்ன அரிரம்பார் அரிரம்பார் துன்றம்பார் எங்க பார்த்து
டேய் பார்த்து வரத்தாடா பணமரமே.
ஒதுக்கி பார்த்தனையா ஒதிமாரமே.
டேய் தள்ளாத வயதிலே தட்டு தடமாடி நடந்துடுவாரு.
ஓ ஆமா நடந்து பாரு.
என்னடா டான்ஸ் கொடுக்குற?
டான்ஸ் கொடுக்குறேன் டான்ஸ் நான் உனக்கு.
ஏய் ஏய்
ஏ கோவம் வந்துனா வச்சுக்கோ, அப்படியே மொன்னு துண்டுருவோம் உன்னை.
என்னடா உனக்கு என்னடா அவ்வளவு கோபம் வருகிறது?
பின்னனா பின்ன.
என்னப்பா டேய் என்னப்பா உனக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஆமா நீ யார் நீ?
டேய் நான் யாரு தெரியல உனக்கு?
ஓ நான் பெரிய ஆளை தேடிக்கிட்டு வரேன், நீ வந்து ஏடா கூட பேசிக்கிறேன், தத்து பித்து பேசிக்கிறேன் என்கிட்ட.
பெரிய ஆளு யாருப்பா? பெரிய ஆளு யாரு?
பெரிய ஆள் யார் தெரியுமா?
ஏய் சொல்லுப்ப.
அது சொல்றேன். ஆனா நீ யார் தெரியுமா?
நான் யாரு?
அடாப்பா, என் உருவத்தை பார்த்தா நல்லா தெரியுது.
என்னடா தெரியுது?
ஓ
நீ யாரு தேடி முதல்ல நீ சொல்லுப்பா.
நான் சொல்லுவாங்க காந்தார தேசத்தை ஆளக்கூடிய
ஆ அப்பதான்
ஏய் டேய் அப்படி அவரை தேடிக்கொண்டு செல்கிறாயே, என்னை பார்த்தால் யாராக தெரிகிறது?
செக்கிலி மாமாவை தேடி போறேன். ஓ சகுனி சகுனி மாமாவே. ஆடி உன்னை பார்த்தா நல்லா தெரியுது.
என்ன தெரியுது?
ஆமாங்க, உன்னை பார்த்தா நல்லா தெரியுது.
என்னடா தெரியுது?
இது அருகாமையிலே இருக்கிறாங்க, சிறுகாவேரி பாக்கம் அங்க இருக்குது உங்க கும்பல்.
யாரு? சிறுகாவேரி பாக்கம். எங்க கும்பல் அனைத்து சிறுகாவேரி பாத்திருக்கு.
ஆமா,
அப்படி சிறுகாவேரி பாக்கத்தில் இருக்கக்கூடிய என்ன வேலை செய்யறாங்க?
அப்ப கூட இந்த மாசத்துல வேலை இல்லையா உனக்கு?
ஏ மார்கழி மாதத்துல என்னப்பா வேலை?
மார்கழி மாசம் தானே உனக்கு வேலை. மார்கழி மாதம் மூணு மணிக்கு மேல நாலு மணிக்குள்ள விடியற்கால இந்த வீட்டை ஒரு புள்ள பறக்க பற குடு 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 குடு.
ஏ ஏ உள்ள ஏ
இந்த வீட்டுல நல்லா கல்யாணம் இருக்கு குடு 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 குடு.
டேய் நான் என்ன குடுகுடு பக்காரனா?
ஓ
நானு நான் அவரல்லப்பா.
அந்த மாதிரி தான் தெரியுது. அது இல்ல.
நல்லா உற்று பாடுற.
அடப்பா ஊத்து பார்க்கவா? இப்படி நில்லு,
டேய் என்னடா செய்யற?
நல்லா தெரியுது.
என்ன தெரியுது?
சின்ன காஞ்சிபுரம்,
சின்ன காஞ்சிபுரம்,
சின்ன காஞ்சிபுரம் பெருமா கோயில் தெரியும்.
சின்ன காஞ்சிபுரம் பெருமா கோவில் தெரு, சேத்தப்ப நாயுடு.
சேத்தப்ப நாயுடு கிருஷ்ணப்ப தம்பி ஏற ஓட்டுற புள்ள தானே நீ?
ஏ டேய் நானா யானைப்பாகன்?
ஓ பெருமா கோயில், பெருமா கோயில் ஏற ஓட்டுற ஆள் தானே?
அட பாவி, என்னை பார்த்தால் யானைப்பாகன் போல் தெரிகிறதா உனக்கு?
நான் இப்ப வந்து ஐயாவுக்கு பெருமையா திரு திருவிழா நடக்குது.
ஆமா.
வீதி வீதியா புளியாவரை கொடுக்குறாங்க, பிஞ்சி சாதம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் வாங்கி தோன்ற ஆள் தானே?
ஏ ஏ இதெல்லாம் சாப்பிடக்கூடிய ஆள் நான்.
என்ன?
டேய் நான் எப்பேற்பட்ட ஆசாமி, என்னை எங்க கொண்டு போய் தள்ளிட்டடா?
ஓ ஆ
டேய்
எப்பேற்பட்ட ஆசாமினா நீ யாரு, உன் பேரு எல்லாத்தையும் புடுங்க சொல்லுங்க.
தெளிவாக சொல்லி.
ஆ சொல்லு.
என் காந்தாராஜா
கூறாமல் நோக்கி குறிப்பறிய வேண்டும் என்றார் வள்ளுவர். ஒரு குழந்தைங்க ஒரு பருவம் வந்தால் இந்த பருவத்தில் பள்ளிக்கூடம் சேர்க்கணும், அடுத்த பருவத்தில் வேலைக்கு போகணும், அடுத்த பருவம் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த பருவம் வந்துட்டா பெற்றவங்க தெரிஞ்சுக்கணும், இந்த குழந்தை கல்யாணம் ஆசைப்படுறா அவளுக்கு.
அது தெரிஞ்சுட்டா பட்டுன்னு அவங்களே பண்ணி வைக்கணும். என் தலையை எத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு எங்கள் அப்பனா நான் கேட்கணும். இப்போ
என் பசங்க கூட அப்படிதாங்க பண்ணேன்.
ஆ
என் பசங்களுக்கு வந்து மூணாயிரம் ரூபாயில சிம்பிளாக கல்யாணம் முடித்தேன்.
ஆ ஆ சரி ரைட்டு, நல்ல பொருள் எடுத்து கொடுத்துருப்பியா?
ஆ ரொம்ப ரொம்ப செலவு பண்ணலுங்க, வெறும் மூணாயிரம் ரூபாய் தான்.
ஆ ஆ
ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ
ஆமாம், ஒரு பொண்ணு வந்து சிப்காட்டில் வேலை செய்யுது, ஒரு பொண்ணு மெட்ராஸில் வந்து வேலை செய்யுதுங்க.
ஆ இன்னொன்று ஆ
ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு முடிச்சிட்டேன்.
ஆமா ஆமா,
நல்லதுடா.
சிம்பிளான வேலை.
இவ்வளோ ஒழுங்கா இவ்வளோ சிக்கனமாக கல்யாணம் பண்ணும் நீயா தாண்டா இருப்ப.
நான் ஒரு ஆள் தான்.
ஆ
பெரிய பொண்ணுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா போனு, சின்ன பொண்ணுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா போனு.
ஆ ஆ போனு.
குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டி வேனில் ஏற்றுறது தான் என் கடமை.
ஆ ஆ
அப்புறம் low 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 பண்ணி ஓடி போடாது.
அலோன்றது கிடையாது, லோ லோ தானா?
ஆ இங்கே அர்ஜென்ட்டாக கிளம்பும்.
ஆ ஆ ஆ அதில் எப்படி என்ன ஏன்னா தண்டசோறு தோன்றாது கஷ்டத்தை.
பையங்க குழந்தை கஷ்டப்படுது, என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்றோமே. ஆ ஆ வெடிக்காத்தால எது ஓடுத குழந்தைன்னா நான் கப்பு எடுத்துக்கிட்டு பின்னாடியே ஓடுவேன்.
ஆ ஆ ஆ
இது இப்படியே போடு பேசிட்டு தான் பழகுது.
ஆ
ஹலோ ஹலோ, நான் யாருமாண்ணா?
ஆ
இல்லை பெயிண்ட் பிடிக்குதான் வண்டியில்.
ஆ ஆ
இந்த பக்கத்துல இருந்து பக்கத்துல அதான் அண்ணாண்ட ஏற்று போயப்பா என் ஃப்ரெண்டு ஒண்ணுன்னா இது அவன் பேசுவான் பழகுதா.
ஆ ஆ ஆ
லோ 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 லோலுன்னு லோல் பட்டுக்கிட்டே பிடிச்சி.
ஆ சரி போதுங்க. ராத்திரில் எப்போதும் காதில் வச்சா எடுக்கிறது கிடையாது.
ஆமா எடுக்கிறது கிடையாது.
எதனா சொல்லுமே, எப்படியோ தப்பு பண்ணுற ஒரு வார்த்தை வரும்.
ஆமா நான் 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 ஏமா இவ்வளோ பேசி கிடக்குறேன், அவ்வளோ வேலையா கம்பெனியில் செய்யறேன்னு கேட்டா என் காதில் ஏற்றி வைக்கும்.
நான் பேசினா இருக்கும்போது சி சி போ வான்னு வருமா அந்த வார்த்தை வந்ததா? ஆ ஆ ஆ
நீங்கள் பேசும் வாடிக்கையாளர் வேற ஒரு இணைப்பில் உள்ளாராம்.
ஆ இங்கே இருக்குது உங்கள் அம்மா தாலி இறக்கம். இங்கேடா இருக்குது டேய்.
இல்ல இது இந்த இணைப்பில் இருக்கிற பழகுது.
ஆ ஆ ஆ
நீங்க பேசும் வாடிக்கையாளர் வேறு ஒரு தொடர்புல உள்ளார் அப்படின்னு கேட்கும்.
ஆ ஆ ஆ
என்னம்மா எப்போ போனு போட்டாலும் உனக்கு வேற ஒரு இணைப்பில் இருக்கிற வேற ஒரு இணைப்பில் இருக்கிறேன்னு கேட்கும்.
ஆ ஆ ஆ ஏன்னா இப்போ குழந்தைங்க பாவம் நம்பி இறங்கிக்கிற பாவம் ஃபோன் எடுத்து கொடுத்துக்கிற இந்த நம்பிக்கையை அருமையாக காப்பாற்றிக்குது உன் மண்ணு
எப்பா நான் ஃப்ரெண்டுங்களா கூட தான்ப்பா பேசணும். ஆமா இந்த பாரு அருமையா இப்ப எந்த குறையும் கிடையாது. என் குழந்தைங்க அழகா வந்து ரெண்டு ரெண்டு பெத்துக்கினேன்.
போசிங்க. ஆ ஆ சரி, ஜாதியாவது நம்ம ஜாதியா எப்படி அது?
தாத்தா தாத்தான்னு ஓடியாந்து ஒன்று இருளை இட்டு மூட்டான், ஒன்று குறிகார இட்டு மூட்டான்.
ஆ தங்கண்டா. டேய், இருள ரேட்டு பார்த்தா துட்டு துட்டு குத்தி நீ கறி எடுக்க தேவையில்லை.
அது கிடையாது, அது
இருள மரும் புள்ள எலி கறியாக தந்து போட போகிறோம்.
எலிகறி போடுறான்.
அந்த குறிகாரன் எங்க இருக்கிற பறவை ஆட்சியாந்து போடுவான்.
ஆ நல்லா கா காடை கவுதாரி எல்லாம் அடிச்சாது போடுறான்.
ஆ ஆ டேய், இதெல்லாம் சாப்பிட்டு அப்படி புள்ள புள்ள மாதிரி இருக்கிறியா?
நல்லா எப்படி நல்லா சிவப்பா அழகா இருக்கிற பாரு.
ஐயோ கண்ணு கூசுதுடா, கண்ணு கூசுது எனக்கு.
புரியுதா? என் பொண்ணுக்கு நல்லா சாப்பிட்டு பிரம்மணி ஆட்டம் மிகுது.
ஆ ஆ ரைட். காரி முஞ்சி கறி எடுத்துன்னு வந்துட்டாங்க சொல்றது காரி முஞ்சி பையன்.
இல்ல அது அரை பைத்தியங்க, விடுங்க வேணாம், அது அரை பைத்தியம்.
ஆ நீ முக்கா பைத்தியமா? இப்போ அப்ப மூய் பைத்தியம் யார் இவரா?
இல்லைங்க, நான் அரை பைத்தியம்,
வேணாம் வேணாம்.
ஆ ஆ யாரு அந்த ஜாதி கொஞ்சம் சித்தப்பா.
இது முக்கா பைத்தியம், இது அரை மென்டலு. நானு.